சபைங்கிறது என்ன தெரியுமா? பரிசுத்தமா ஜீவித்து பரிசுத்தத்தை போதித்து சபை மக்களை கிறிஸ்து இயேசுவின் வருகைக்கு ஆயத்தப்படுத்தணும். அதான் சபை. ஆடிட்டு போறதெல்லாம் சபை கிடையாது, அது கிளப்புங்க. கோயம்புத்தூர்ல ஒரு நடனக்காரர் நான் இருக்கிற கோயம்புத்தூர்ல சபை ஆரம்பித்திருக்கிறார். பரிசுத்தமா ஜீவிக்கிறதும் கிடையாது, பரிசுத்தத்தை போதிக்கிறதும் கிடையாது. Only prosperity dance. பரிசுத்தமா ஜீவிக்காத, பரிசுத்தத்தை போதிக்காத ஊழியர்கள் சாத்தானோட ஏஜென்ட்டுகள். பரிசுத்தத்தை பிரசங்கிக்காத சபை செத்த சபை. பரிசுத்தத்தை போதிக்காத சபைக்கு போகாதீங்க, அவங்க உங்க ஆத்மாவுக்கு கண்ணி. பரிசுத்தத்தை போதித்து பரிசுத்தமாய் ஜீவித்து இயேசுவினுடைய வருகைக்கு மணவாளனுக்கு உங்களை மணவாட்டியா ஆயத்தப்படுகிற சபையே உண்மை சபை, சத்தியத்துல நிக்கிற சபை. மறந்துடாதீங்க.